ஹாய்ங்க, யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி சேரும் சகதியுமா விவசாயத்தை நேசிக்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேத்துல கை வச்சு கால் வச்சாதாங்க நமக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கும், ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் வந்து கரம்பாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேடை ஓட்டி இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவு ஸ்டார்ட் ஆகிடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும். வரப்புக்கெல்லாம் மண்ணு கட்டியாச்சுங்க. இன்னும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டை சைடு போடணும். ரெண்டாவது சால் ஓடிக்கிட்டு இருக்குங்க டிராக்டர். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் எல்லோரும் கேட்குறீங்க ஏன் வீடியோ போடுறது இல்லை அப்படின்ட்டு. இல்லைங்க, சில சில பிரச்சனைகள், சில சில ப்ராப்ளம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு, அதான் வீடியோ போட முடியல. அப்படியே இயற்கையாக கூட அப்படியே ஒரு சின்ன ஒரு படுத்தோன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் கிடைக்கும்போது வீடியோ போடுறேங்க, சரிங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு, சரிங்களா? பாய்.